Valaithandu Poriyal செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும். அதில் இருக்க நாரை எடுத்துருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வாழைத்தண்டு சேர்த்துக்குங்க. தண்ணியில் ஊற வச்சுருக்கேன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன் பாசிப்பருப்பு. இப்போ ஊறின பிறகு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அதோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க, பாசி பருப்பில் இருக்க தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ நம்ம வாழைத்தண்டு ரெடி ஆச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம்.
10 நிமிஷத்தில் வாழைத்தண்டு பொரியல் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
அதிக நார்ச்சத்து கொண்ட வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு பொரியலை நம்ம அடிக்கடி உடம்புல சேர்க்கறதுனால சிறுநீரகத்தில் இருக்கிற கல் வந்து கரைஞ்சிரும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.